சத்குருவே சரணம். பகவானுடைய அன்பையும் பெற, பகவானுடைய கடாட்சியம் பெற நாம் என்ன செய்யணும்னா பகவானை மட்டும்தான் வணங்கணும். உங்களுடைய கோரிக்கையை பகவான் மேலே மட்டும் வைங்க. இந்த உலகத்தில் போலி சாமியார்களும் போலித்தனமாக இருக்கிறவங்களும் தான் இந்த உலகம் ஃபஸ்ட்டு நம்பும். ஏன்னா ஒரு சாதாரண ஒரு கடை எடுத்தால் கூட அந்த கடையில் வந்து ஜிகு ஜிகு ஜிகுன்னு ஜிகுன்னு லைட்டு போட்டு பல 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 லைட்டு எரிஞ்சால் தான் கூட்டம் சேருது. அது பண்ண மாதிரி இப்போ பகவானுடைய பேரை வச்சு எல்லாருமே சம்பாதிக்க நினைக்கிறாங்க. அதில் நீங்கள் தயவு செஞ்சு ஏமாந்து போகாதீங்க. ஏங்க, இந்த உலகத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் வந்த கடவுள் சர்க்குரு. அவர் எந்த விதமான இதுவும் எதிர்பார்க்காம மக்களுக்கு தொண்டு செய்யணும், மக்களை காப்பாற்றணும், கரை ஏற்றணும். கண்மூடித்தனமாக இந்த கலியுகத்தில் நிறைய மக்கள் பாவம் கதறாங்களே அப்படின்னு சொல்லி தான் அந்த இரக்கமான கடவுள் பூமிக்கு வந்தார். அவர் யார்ட்டையும் எந்த பணமும் எதிர்பார்க்காம எந்த ஒரு பிரதிபலிப்பும் இல்லாமல் எல்லாமே செஞ்சார், இப்போது செஞ்சிட்ருக்கார். அவருக்கு நீங்கள் செய்ய வேண்டியது அவர் ஃபோட்டோ படத்தை வச்சு கும்பிடுங்க, மனசார நினச்சி உங்கள் ப்ரேயர் பண்ணுங்கள், உங்களுக்கு வேண்டியதை கேளுங்க, அவர் இரக்கப்படுவார், செய்வார். இதுக்கு இடையில எந்த மீடியேட்டரும் தேவையில்லை. நான் முதற்கொண்டு இப்படி கும்பிடணும் கும்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கு கூட எனக்கு எந்த உரிமையும் இல்லை. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், கும்பிடுங்க. அதை விட்டு இப்போ வியாபார நோக்கத்தோட சாமியை இப்படி கும்பிடா உடனே கொடுத்துருவாரு, அப்படி கும்பிடா கொடுத்துருவாரு. இப்போ வீடியோ போட்டு உங்களுடைய குறைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், லைக் ப லைக் போடுங்க. சர்க்குரு மேலே பக்தி உள்ள யாராக இருந்தாலும் லைக் போடுங்க. இதெல்லாம் வியாபார நோக்கத்தோடு செய்கிறோம் அப்படிங்கிற நினப்பு கூட அவங்களுக்கு இல்லாமல் செஞ்சிட்ருக்காங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்குங்க. பிறர் குறையை கேட்குறதே முதல்ல தவறு. அப்படி கேட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். பிறர் காலை விழுந்து கும்பிட்டா அது தவறு. அப்படி விழுந்து கும்பிட வச்சிங்கன்னா அந்த பாவத்தில் பாதி ஏற்றுக்கிறது அர்த்தம். யார் காலையும் யாரும் முதல்ல விழுந்து கும்பிடக்கூடாது. யாரோட குறையும் யாரும் முதல்ல கேட்கக்கூடாது. குறையை கேட்கறதுனா அவங்க மன வருத்தப்பட்டு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, பகவானே சர்க்குநாதா அவனுக்கு சரி பண்ணி கொடுங்க சுவாமின்னு ப்ரேயர் தான் பண்ணலாம் தவிர அந்த குறையை கமாண்டில் எழுதுங்க அப்படின்னா அவங்க அவங்க குறைய அப்படி பார்த்தா இந்த உலகத்தில் வாழ்கிற ஐநூறு கோடி பேருக்கும் ஐநூறு விதமான குறைகள் இருக்குது. எல்லாத்தையும் நீங்கள் தீர்த்து வச்சிருவீங்களா? தீர்த்து வைக்கிறது யார்? பகவான் சர்க்குரு. அதனால் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் யாரோட குறையும் குறிப்பிடாதீங்க.
அது நீங்கள் குறிப்பிடுறது மிக மிக பாவம். நீங்கள் சொல்ல வேண்டிய இடம் கணக்கம்பட்டி சர்க்குருக்கிட்ட மட்டும்தான். வேறு தனி மனிதன்கிட்ட உங்களுடைய கஷ்டங்களையோ குறைகளையோ சொல்லாதீங்க. கமெண்ட் பாக்ஸ்லலாம் எழுதாதீங்க. இது என்னென்னா மற்றவங்களுக்கு போய் சேரும்போது நம்மளுடைய வீக்னஸே அவங்க நம்ம எடுத்து சொல்கிற மாதிரி அவங்க சில நேரங்களில் நம்மள்ட்ட மடக்கி அதை வச்சு பேசுவாங்க, நம்மளே அசிங்கப்படுத்துவாங்க. இதுக்கு இடம் கொடுக்காதீங்க. உங்களுடைய உண்மையான நண்பன், உண்மையான ச கடவுள், தன்கிட்ட எந்த பலனும் எதிர்பார்க்காம இருக்கிற சத்குரு மட்டும்தான் உங்களுடைய குறையை தீர்க்கத்துக்கும் உள்ள தகுதியானவர், அதுக்கு உள்ள சக்தி படைத்தவர். அவரை தவிர இந்த மனுஷ ஜென்மம் யாரும் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. அதனால் நீங்கள் இந்த மனுஷங்கள்ட்ட கமெண்ட்ஸ் பாக்ஸில் எழுதுகிறதும் மனுஷங்கள்ட்ட சொல்கிறதும், இந்த கமெண்ட் பாக்ஸ் சத்குரு தனியாக உட்காந்து படிச்சுட்ருக்காரா? எல்லா கமெண்ட் பாக்ஸும் எடுத்து வச்சு பார்த்துட்ருக்காரா? யார் யார் என்னென்ன குறை சொல்லிக்காகணும் ஏதாவது புரிஞ்சு செய்கிறீங்களா? நிறைய வீடியோ போடுறாங்கன்னு சொல்லி நீங்களும் இந்த மாதிரி பண்ணுறீங்களே மக்களே. மக்களே போய் பகவான்கிட்ட போய் ஒரு ஓரமாக உட்காந்து கோயில் கணக்கம்பட்டி எந்த மூலையில் உட்காந்துருந்தாலும் உங்கள் உங்களை உட்காந்த உடனே அவருக்கு தெரியும். ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு உங்கள் குறைய சொல்லுங்கள். அப்படி கட்டாயம் சாமி செய்வார். அப்படி செய்யுங்க. அதை விட்டு நீங்கள் குறைகளை எந்த மனுஷங்கிட்டையும் சொல்லாதீங்க. சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. சாமி சொல்லியிருக்காங்க, சாமி இங்கே நல்லவனும் வருவான், கெட்டவனும் வருவான், மொள்ள மாதிரி வருவான், முடிச்சு வைக்க வருவான், நாம் தாண்டா சாமி சூதானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு இதை மக்கள் புரிஞ்சுக்கங்க. கணக்கம்பட்டியில் இருக்கிற எல்லாருமே க ச கணக்கம்பட்டி சர்க்குரு மாதிரி நல்லவங்கன்னு நினச்சக்கூடாது. கணக்கம்பட்டி சாமியை கும்பிட்ற எல்லாருமே ரொம்ப உத்தம புத்தர்கள் அப்படின்னு நினச்சிக்கக்கூடாது. என்ன உள்பட என்னையும் சேர்த்து எடுத்துக்குங்க, நானும் மனுஷன்தானே. அதனால் சாமியை மட்டும் நம்புங்க. சாமி கும்பிட்ற எந்த பக்தரையும் நம்பாதீங்க. சாமி வந்து உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி உண்மையாகவும் நேர்மையாக முழுமையாக யாராலையும் இருக்க முடியலை. அப்படி இருந்தால் இந்த உலகம் அவங்கள ஏற்றுக்காது. அதனால் பகவான்கிட்டேயே சாமி என்னால் முடிஞ்ச வரைக்கும் உண்மையாக இருக்கேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு மனசாட்சியில் மனசுக்குள்ளே சர்க்குரு வாழ்கிறாரு. அவரை மனசில் வச்சுக்கிட்டு நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் உண்மையாக இருக்க பாருங்கள். இதுதான். இதை தவிர்த்து நீங்கள் என்ன வேணாலும் சாமிக்கிட்ட நேரே சொல்லுங்கள், சாமி கட்டாயம் செய்வார். அதை விட்டு தயவு செஞ்சு இடை புரோக்கர்கள் தேவையே இல்லை. பகவானை வீடியோவில் வந்து அப்போ அப்படி சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, தெரியாதவங்க வீடியோ பார்த்தா வருவாங்க பாவம். தயவு செஞ்சு இந்த வீடியோ போடுறவங்க எல்லாரும் த தாழ்மையாக கேட்டுக்கிறேன், புரிஞ்சும் புரியாமையும் நீங்கள் ஏதோ வீடியோ பார்க்கணுங்கிறதுக்காக கண்டென்ட் உருவாக்கி போடாதீங்க. அதனுடைய அவங்களுடைய பாவத்தை நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு சமம். சாம அவங்களுடைய பாவத்தை கமெண்ட் எழுதுங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க பாவத்தை நீங்கள் வாங்கிக்கிறதுக்கு சமம். ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு விதமான துன்பத்தில் பாவம் தினைக்கும் கஷ்டப்படுறாங்க. அந்த துன்பத்தை நீங்கள் கமெண்டில் எழுதி அதை படித்து பார்த்து சந்தோஷப்படாதீங்க. எந்த சர்க்குரும் கமாண்ட் உட்காந்து படிச்சுட்ருக்கல.
ஏன்னா இப்படி மூடத்தனமாக சில வேலைகள்லாம் செய்யாதீங்க. சத்குரு வந்து மூட நம்பிக்கையை உடைச்சவர், மூட நம்பிக்கைக்கு அப்பாற்பட்டவர். ஆறு வேளை குளிக்கணும், மூணு வேளை சாமி கும்பிடணும் அப்படிலாம் சொல்லலை. சாமி வந்து மிக யதார்த்தமாக சாதாரணமாக இருந்தான் ட்ரைனிங் கொடுத்தாரு. அதனால் மூட நம்பிக்கையை உருவாக்காதீங்க. இன்னொன்று, ஒவ்வொருத்தவங்க மனசுலையும் பல கஷ்டங்களோட க கணக்கம்பட்டிக்கு வருவாங்க. இந்த வீடியோ பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஆறுதலாக நீங்கள் சொல்ல வேண்டியது என்னமா, பகவானை பற்றி பெருமையாக எடுத்து சொல்லுங்கள். இதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பக்தர்களுக்கு தொண்டு. இதை தவிர்த்து கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கருத்தை எழுதுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் குறையெல்லாம் சொல்லுங்கள். இதெல்லாம் என்ன நீங்கள் நீங்கள் தீர்த்து வைக்க தீர்த்து வைக்க போகிறீங்களா? சாமியோட டெய்லி படிச்சிருந்துட்டு சிலர் அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து இதில் பணத்தை அனுப்புங்க, நாங்கள் பூஜை பண்ணுறோம், புனஸ்காரம் பண்ணுறோம் அப்படிலாம் சொல்கிறீங்க. இதெல்லாம் தெரியாதவங்க அறியாதவங்க அதையும் செஞ்சிட்ருக்காங்க தான் கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு அப்படிலாம் யாருக்கும் எந்த பணமும் அனுப்ப வேண்டாம். அவங்களால முடியல, கஷ்டமாக இருக்குதுன்னு உதவி கேட்குறாங்களா, தாராளம் உதவி செய்யுங்க. அது ஒரு புண்ணியம் கிடைக்கும். சாமி பேரை சொல்லி ஏமாற்றி கேட்குறவங்களுக்கெல்லாம் நீங்கள் எதுவும் செய்யாதீங்க. இறைவனுக்கு செய்யுங்க, இல்லாதவங்களுக்கு தர்மம் செய்யுங்க. அதான் பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அன்னதானம் பண்ணுங்க, கணக்கம்பட்டி கோயிலுக்கு செய்யுங்க, புண்ணியம் கிடைக்கும். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அடியேன் செய்த பிழையை பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். சத்குருவே சரணம்.